அனைவருக்கும் வணக்கம். இப்போ பார்க்குற இந்த குடோன் மற்றும் இடம் விற்பனை கொடுக்குறாங்க. இதுதான் புதுத்தெரு டு கோடங்குடி மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் மற்றும் குடோன் அமைந்துள்ளது. தெற்க பார்த்த திசையில் தான் நம்ம பார்க்குற இந்த இடம்லாம் அமைந்துள்ளது. இந்த குடோன் கட்டி ஒரு 10 வருஷத்துட்டாவது. நல்ல ஒரு சின்ன ஃபேக்ட்ரி வைக்கிறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமாகவே இருக்குது. சர்வீஸ்லாம் இருக்குது. தெற்க பார்த்த திசையில் இருக்குது. அகலம் 40, நீளம் 150ன்னு சொல்லிட்டு 6000 சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு 1333 ரூபா சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். மொத்தமாக 80 லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். ஒரு 1000 சதுரடிக்கிட்ட நம்ம பார்க்குற இந்த குடோன் இருக்குது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தாலுக்காவில் நல்லத்துக்குடி பஞ்சாயத்தில் தான் இப்போ பார்க்குற இந்த குடோன் இருக்குது. இதை வீடாக வேணாலும் அமைச்சிக்கலாம். அந்தமாரி ஒரு கண்டிஷன் இருக்குது. நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாயம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்புங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். பின்னாடி நல்லா ஸ்பேசியஸாகவே ஒரு 5000 சதுரடிக்கிட்ட இடமும் இருக்குது. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் சரி, விடணுங்கிறவங்களும் நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல ரெக்டாங்குலர் ஷேப்பில் தான் இப்போ பார்க்குற இடம் இருக்குது. ஓரளவு மெயின் ஏரியாவிலையும் இருக்குது. குடியிருப்புகள் நிறைந்த பகுதியில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.